அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான குரு வக்ர கதி பலன்கள் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ கன்னி ராசிக்காரங்க சொல்ல போறேன். கன்னி ராசிக்காரங்க பயந்து போயிருக்கீங்க. ஏன்னு கேட்குறீங்களா? சாமி, நாங்கள் இப்போது அஷ்டம குரு பிரச்சனை வந்துச்சு. குரு வக்ரம்னா அஷ்டமத்தில் தானே, 8ல் தானே குரு. எங்களுக்கு 9ல் குரு இருந்தார், இப்போ அஷ்டமத்தில் வந்துட்டார், என்ன ஆகுமோ ஏதாகுமோ? பயப்படவே பயப்படாதீங்க. ஏனென்றால் முன்னமே சொல்லியிருக்கேன், புதன் ராசி உள்ளவங்களுக்கும் சுக்கிரன் ராசி உள்ளவங்களுக்கும் குரு ஒன்றும் செய்ய மாட்டார். குரு வக்ரம் பெறுறது நல்லது. நல்லா கேட்டுங்க. குரு மறைஞ்சிருக்கிறது நல்லது. உன் கன்னி ராசிக்காரனுக்கு 9ல இருந்த குரு என்ன பண்ணிட்டாரு? இப்போ 8க்கு வந்த பிறகு என்ன பண்ண போறாரு? இனிமே தான் நல்லது பண்ண போறாரு. அதனால முதல்ல சொல்லிடுறேன், பயப்படவே பயப்படாதீங்க. கன்னி ராசிக்காரங்க தயவு செஞ்சு பயப்படாதீங்க. அப்போது குரு மறையிறது நல்லது. மிதுன ராசிக்காரங்களும் சரி, கன்னி ராசிக்காரங்களும் சரி, அது ரிஷபம் துலாமா கூட இருக்கலாம். அப்போது நீங்கள் கன்னி ராசிக்காரங்க இல்லையா, நீங்கள் பயப்படவே பயப்பட வேணாம். குரு வக்ரம் பெற்றது, மறைவு பெறுறது ரொம்ப விசேஷம். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும், எதிர்பாராத சந்திப்புகள் நிகழும். இதுதான் கண்டிப்பாக நடக்கும். திடீர்னு மீட் பண்ணுவீங்க. சில பேர்லாம் பார்த்தோன்னே ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது உண்மை. இது ஏன் என்றால் போன ஜென்மத்து பந்தம், அதுதான் சொல்லணும். இதெல்லாம் நம்ம அனுபவிட்ட ஆராய்ச்சி பண்ண தான் சொல்ல முடியும். போன ஜென்மத்து பந்தம் இருந்தால் தான் உடனே பார்த்தோன்னே ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடுவீங்க. அதுதான் உண்மையான விஷயம். இவ்வளோ நாள் வரைக்கும் அந்த கர்மா தடுத்துன்னே இருந்திருக்கும். உங்களை வந்து டக்குன்னு சேருவாங்க. போன ஜென்மத்தில் லிங்க் இருக்கும். நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கலாம், அவங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கலாம். ரெண்டுமே நடக்கும். இப்போது அந்த மீட் பண்ண உடனே அவங்களுக்கு செய்ய வேண்டிய போன ஜென்மத்தில் செய்ய வேண்டியதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருவீங்க. அதே மாதிரி போன ஜென்மத்தில் உங்களை அவங்க ஏமாத்திருப்பாங்க. உங்களுக்கு தர வேண்டியது எது இருக்கும், பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், அதெல்லாமே அவங்ககிட்ட இருந்து வந்துடும். இப்போ அவங்க அது தெரிஞ்சு செய்ய மாட்டாங்க. அடியேனை போகிற எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு தான் அந்த விஷயம் தெரியும். ஒரு குரு ஸ்தானத்தில் உள்ளவங்க, ஜோதிடராக இருப்பவங்க, அருள்வாக்கு சொல்கிறவங்க, ஆன்மீகவாதிகள், கோவிலில் பணிபுரிவங்க, இவங்க தான். இது எல்லாத்துலேயுமே நான் இருக்கேன். அதனால் நான் ஜோதிடராகவும் இருக்கேன், அருள்வாக்கு சொல்கிறவனாகவும் இருக்கேன், கோவில்லையும் பணிபுரிஞ்சு வந்திருக்கேன், முழு நேரம் ஆன்மீகவாதியாகவும் இருக்கேன். அதனால தான் என்னால் சொல்ல முடியும். என்னால் மட்டும் இல்லை, என்னை போன்றவர்களாலும் கண்டிப்பாக சொல்ல முடியும். அதுதான் விஷயம். அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அந்த பார்த்தோன்னே ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடுவீங்க இப்போ இந்த குரு வக்ரகதியில். அப்போ அவங்க மூலிமா நல்லது நடக்கும். இங்கேருந்து திடீர்னு வந்தார், ஃப்ரெண்ட்ஷிப் ஆனார்.
நல்லா ஆயிட்டா, நல்லா அவர் உதவி பண்ணுறாரு உங்களுக்கு, எப்படிப்பா இது பொறாமப்படுவாங்க. அதுதானே நம்ம மக்களுக்குள்ள விஷயம். போட்டி பொறாமை தானே கண்டிப்பாக எங்கே பார்த்தாலும் இருக்குது. போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது. அதுதான் இப்போ சொல்லுவார். அப்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லா கேட்டுங்க, குரு மறைஞ்சிருந்தாலும் நல்ல விஷயம்தான் செய்வார். உங்களுக்கு ஆயுள் தீர்க்கம் ஏற்படும். மரண பயம் இருக்கும், ஐயோ ஏதோ ஆகுமோ ஏதோ ஆகுமோ கண்டமாக இருக்கும், உடம்பு சரியாக படுத்த பிடிக்க இருக்கலாம். நீங்கள் அவங்களாம் உடம்பு பயந்துட்டு இருப்பீங்க, அதெல்லாமே இப்போ போயிடும். இது இல்லாமல் கொடுக்கல் வாங்கலாம் நல்லா கரெக்டாக சீராகும். உங்களுக்கு கேட்ட இடத்துல கிடைக்கும். வாக்கு கொடுத்துருப்பீங்க, கண்டிப்பாக முடிச்சிருப்பீங்க. ஒரு இடத்துல வாங்கி தரேன்னு சொல்லி நினச்சிருப்பீங்க, வாங்குவீங்க, கொடுத்துருவீங்க. கரெக்டாக சொல்லிட்டியேப்பா, கரெக்டாக பண்ணிட்டியேப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உங்களுடைய சொல்வாக்கு, செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே வரும். குடும்பத்தில் நிம்மதியாக இருப்பீங்க. சண்டை சச்சரவெல்லாம் போயிடும். டெய்லி ஏதாவது பிளான் பண்ணுவீங்க. திடீர்னு பையன் வந்து கேட்பான், அப்பா அங்கே போயிட்டு வரலாம்ப்பா. பொண்ணு வந்து கேட்பான், இல்லைப்பா இங்கே தான் போகணும். இவங்க போட்டி சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் சரியில்லாமல் இருக்கும். அப்படி சந்தோஷமாக இருப்பீங்க குடும்பத்தில் இனிமேல். அப்போது வெளியே உடனே கிளம்பிடுவீங்க, நாலு இடம் போயிட்டு வருவீங்க, ஜாலியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இது இல்லாமல் நீங்கள் உங்கள் நண்பர் குழாமல் இருப்பாங்க. சில பேர் எப்பவுமே பொதுவாக கன்னிராசிக்காரங்களுக்கவே நட்புகள் இருக்கும், அதை பயன்படுத்திக்க மாட்டாங்க. அதுதான் நான் சொல்லிட்டு வரேன். அதை இப்போ இனிமேல் பயன்படுத்திங்க. டச் இருந்துக்கிட்டே இருக்கணும். யாரோ ஒருத்தர் அருமை கிடைச்சா அவங்களோட டச் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் உண்மையான விஷயம். அப்போ தான் நல்லதும் நடக்கும், கெட்டது நடக்கும். கெட்டது நடந்தாலும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் நிதர்சனமான உண்மை. நல்லதே நடக்கணும் மட்டும் நினைக்கக்கூடாது, கெட்டதே நினைக்கிறது மட்டும் நடக்கக்கூடாது. இது முக்கியமான விஷயம். அதனால் நல்லா கேட்டுங்க. உங்களுக்கு புதன் ராசியாதிபதி, அவரும் ரெண்டும் கெட்டாங்கிறங்க தான். இருந்தாலும் புதன் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அட்ஜஸ்டபிள் பிளானட், ஒத்து போகக்கூடிய கிரகம் ஒரே கிரகம் எதுன்னா புதன் மட்டும்தான். அப்போ அந்த புதன் ஆதிக்கத்தில் பிறந்திருக்க நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ஏன் உங்கள் கௌரவமாக டாம்பிகமாக இருக்கீங்க? கொஞ்சம் இறங்கி போங்களேன், கண்டிப்பாக நல்லதுதான் நடக்க போகுது. எல்லோடையும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, கண்டிப்பாக நடக்கும். இது நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸாக கூட எடுத்துக்கங்க. கன்னிராசிக்காரங்க அட்ஜஸ்ட் பண்ணி போனால் எல்லா வகையிலும் வெற்றி பெறுவீங்க. இப்போது குரு வக்ர பயிற்சியை விட இந்த வக்ரம் நல்லாவே இருக்க போகுது. ஏனென்றால் உங்களுக்கு புதனுக்கு குருக்கும் ஆகாது. குரு மறைவு பெற்றாலும் வக்ரம் பெற்றாலும் நல்லதுதான் செய்ய போகிறாரு, அதுதான் நடக்க போகுது. அப்போது கவனமாக இருந்து நல்லபடியாக நடந்துக்கணும். இது இல்லாமல் வீடு வாங்கி போடுவீங்க, 1க்கு 2 வீடு கிடைக்கும். இடம் வாங்கி போடுவீங்க, குரூப் மூலிமா இடம் வாங்கி போடுவீங்க. பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க எப்படின்னாக்கா டக்குன்னு முடிவு எடுத்துட மாட்டாங்க, ஏதோ குரூப்போடு சேர்ந்து தான் பண்ணுவாங்க. இது நிறைய நான் அனுபவத்தில் ஆராய்ச்சியில் பார்த்துருக்கேன். அப்போ ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணுவீங்க, இல்லை நீங்கள் ஒரு குரூப்பில் இருப்பீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அது வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்கலாம், வேலை செய்கிற குரூப்பாக இருக்கலாம், வியாபாரிகள் சங்கத்தில் இருக்கலாம், ஏதோ ஒரு சங்கத்தில் நீங்கள் மெம்பராக இருக்கலாம், அப்படி தான் இருக்கும். அதில் வந்து இடம் வாங்கும்போது நீங்களும் அந்த இடம் வாங்கி போட்டுருவீங்க.
நல்லா கேட்டுங்க, இந்த பதிவில் நான் ஒன்று சொல்லி ஆகணும். சில பேருக்கு வீடே கிடைக்காது, இடமே கிடைக்காது, வண்டி வாகனமே வாங்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்படிப்பட்டவங்களாம் பொதுவாகவே சொல்கிறேன் இது எல்லாருக்குமே, நீங்கள் உங்களுக்கு தனியாக தனிப்பட்ட ஜாதகப்படி வீடோ வாகனமோ இடமோ கிடைக்கலன்னா குரூப் மூலமாக வாங்கி போடுங்க. அப்போ கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களுடைய ஜாதகம்லாம் சேர்ந்து உங்களுக்கு வாங்கி கொடுப்போம். இது சூட்சமான விஷயம். இதை இந்த பதிவில் சொல்கிறேன், கவனமாக கேட்டு கண்டிப்பாக கடைப்பிடியுங்கள். அப்போது குரூப் மூலமாக இடம் வாங்கி போடுங்க, குரூப் மூலமாக வீடு கட்டுங்க, வீடு அப்பார்ட்மெண்ட் கிடைக்கும். குரூப்பாக வந்து அதில் இஎம்ஐ கலந்து எல்லாருக்கும் ஒரு 10 பேர் 15 பேர் குரூப்பாக வாங்கி போடுங்க, மாதம் மாதம் கட்டுங்க. வண்டி வாங்குறது ஈஸி தான். இப்போ இஎம்ஐல தானே வண்டி வருது, அது மாதிரி வாங்கி போடுங்க. இது மாதிரிலாம் செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணால் உங்களுக்கு நல்ல நல்லா இருக்கும். இது இல்லாமல் பயணங்கள் அதிகரித்து காணப்படும். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, கன்னிராசிக்காரங்க எப்படா வெளியூர் போகிறது, வேலை கிடைக்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகணுமே, இல்லை வெளிநாட்டு கூப்பிட்டுனே இருக்காங்க, நம்ம ஃப்ரெண்டோ நம்ம சொந்தக்காரங்களோ கூப்பிட்டுனே இருக்காங்க, நம்ம போக முடியலையே அப்படின்னு நினச்சிருந்தவங்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ரகதி பலனில் கண்டிப்பாக வெளிநாட்டு பயணம் அமையும். அப்ளை பண்ணியிருப்பீங்க, விசா வந்திருக்காது, ஆனால் இப்போ விசா கிடைச்சிரும். கண்டிப்பாக வெளியே போவீங்க, வெளிநாடு போவீங்க, 4 இடம் பார்த்துட்டு வருவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. எப்பயுமே ஒருத்தருக்கு வெளியூர் வெளிநாடு நம்ம போகாத இடத்துக்கு போனால் எவ்வளோ சந்தோஷம். அங்கே உள்ள மாற்றங்கள், அங்கே உள்ள தட்பவெப்ப நிலைகள், மக்களுடைய நடமாற்றங்கள், அந்த இடத்தோடைய தன்மை, இதெல்லாமே மாறுபட்டிருக்கும். ஒரு வித்தியாசமாக இருக்கும்போது ஒரு என்னத்தை சொல்கிறோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, ரொம்ப முடியலைங்க, ஏன்பா ஒரு சேஞ்சுக்கு ஊட்டி போயிட்டு வாப்பா, குற்றாலம் போயிட்டு வா, இப்படிலாம் சொல்கிறோமா இல்லையா? அதுதான் உண்மையான விஷயம். அது மாதிரி தான் நீங்கள் வெளியூர் வெளிநாடு பயணம் கண்டிப்பாக அமையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குரு வழிபாடு உங்களுக்கு உகந்தது தான். ஏன்னா குருவை பிடிச்சிக்கணும் நீங்கள் கண்டிப்பாக. குரு உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார் இல்லையா, அதனால் அவர் பிடிச்சிக்கணும், அவர் வழிபடணும். பெரும்பாலும் எப்பவுமே நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த புதன் ராசியில் பிறந்தவங்களும் சுக்கிரன் ராசியில் பிறந்தவங்களும் குருவை விட்டுடக்கூடாது. ஏன்னா குரு உங்களுக்கு பண்ண மாட்டார், அவர் பண்ண வைக்கணும். எப்பயுமே அவரை விழுந்து விழுந்து கவனிச்சா, எப்பயுமே ஒருத்தரை விழுந்து விழுந்து கவனிச்சா அவன் என்ன பண்ணுவாங்க? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய மனுஷங்க கிட்டலாம், பிரபலமானவங்ககிட்டலாம் கூட ஒருத்தவங்க ஒட்டிக்கினே இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாத்துக்கும் ஆமா சாமின்னு போடுவாங்க, தலையாட்டுவாங்க, கூடயே இருப்பாங்க. ஏன் நம்ம அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு பார்த்துருக்கீங்களா? அதுதான் உண்மை. அவங்களுக்கு எல்லா சௌகரியம் கிடைக்கும். டக்குன்னு உடனே அவர் பிரபலமானவர், அவரு தான், அவங்களுக்கு தான் முதல்ல உதவி பண்ணுவார், அவர் குடும்பத்தையே பார்த்துப்பார். இதுதான் உண்மையான விஷயம். அந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கணும்னு தான் சொல்லியிருக்கேன். அப்போ இது மாதிரி நடந்துக்குங்க. நிறைய பயணங்கள் ஏற்படும், வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும், ஏற்றுமதி இறக்குமதி வாணிகள்லாம் உங்களுக்கு கை வந்த கலையாக இருக்கும். பிளான் பண்ணி கண்டிப்பாக காய் நகர்த்துவீங்க, அதில் சக்ஸஸ் ஆகிடுவீங்க, போட்டி பந்தயங்களை வெற்றி பெறுவீங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய அந்த இறை பரிகாரம்னு சொல்லும்போது குரு வழிபட்டு வரணும், தட்சிணாமூர்த்தி, குரு தட்சிணாமூர்த்தி வழிபட்டு வரலாம். இது இல்லாமல் பெருமாள் நல்லா கேட்டுங்க. பெருமாளில் பார்த்த சாரதி பெருமாள். அவர் வந்து மகாபாரதத்தில் போருக்கு தலைமை தாங்கி, அர்ஜுனுக்கு தலைமை தாங்கி அந்த தேரை செலுத்தினது. அதனால தான் அவர் சாரதின்னு பேர். பார்த்த சாரதி, பார்த்துக்கிட்டே செஞ்சவர் தொழில் அவர். பார்த்தன்ற போது அர்ஜுனுக்கு உரிய பேர், அதனால பார்த்த சாரதின்னு சொல்லப்பட்டிருக்கார். அந்த பார்த்த சாரதி கோயிலுக்கு வழிபட்டு போங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சனிக்கிழமையில போயிட்டு வாங்க, புதன்கிழமையில போயிட்டு வாங்க. ரொம்ப ஜெய்ஜானிக விஸ்வரூபமாக இருப்பார் அவர். அது அங்கே தான் போகணும்னு அவசியம் இல்லை. பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், எந்த ஒரு பெருமாள் கோயிலும் போயிட்டு வரலாம். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். நிறைய குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுங்கள், தான தர்மம் பண்ணுங்கள். நல்லா கேட்டுங்க. கன்னிராசிக்காரங்க தான தர்மம் பண்ணுறதுல துணிமணி எடுத்து கொடுக்கறது ரொம்ப விசேஷம். உங்கள் ராசிக்கு புதனுக்கு உகந்த ஒரு வஸ்து என்னன்னு கேட்டீங்கன்னா துணி தான். எப்படி கிருஷ்ண பரமாத்மா அந்த காலத்தில் திரௌபதிக்கு வந்து சேலை கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ரெண்டு கையெடுத்து தூக்கி கும்பிட்ட போது துச்சாதன சேலை உருவும் போது சேலை கொடுத்துக்கிட்டே இருந்தார். அந்த சேலை வந்துக்கிட்டே இருந்தது, துணி வந்துக்கிட்டே இருந்தது. இதுதான் உண்மையான விஷயம். அக்ஷய பாத்திரம் மாதிரி வந்துக்கிட்டே இருந்தது. அது மாதிரி தான் அந்த ராசியில் பிறந்த நீங்கள், பெருமாள் அம்சம் உள்ள நீங்கள் துணிமணி நிறைய வாங்கி கொடுக்கணும், தான தர்மம் பண்ணலாம், துணிமணி எடுத்து கொடுக்கலாம். ஸ்கூல் பசங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டிடுவாங்க, நோட்டு புக்கெலாம் வாங்கிடுவாங்க. சில பேருக்கு துணிமணி தைக்க முடியாமல் இருக்கும், வாங்கிடுவாங்க, தைக்க முடியாமல் இருக்கும், அவங்களுக்கு தைச்சி கொடுக்கலாம். துணிமணி ஸ்கூலில் தருவாங்க, அதை வாங்குறதுக்கு உண்டான வழிமுறைகளை பண்ணலாம். இல்லைன்னா ஒன்றுமே இல்லாத தான தர்மம் கீஞ்சு போயிருப்பாங்க பிச்சைக்காரங்களாம், அவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுக்கலாம். அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க கேட்குறதுன்னா சாப்பாடு, காசு, தண்ணி இதுதான் கேட்பாங்க, வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. நம்ம தான் பண்ணணும். அப்போது நான் சொல்லிட்டேன் இல்லையா? அப்போ இனிமேல் நீங்கள் கன்னிராசிக்காரங்க எங்கே பார்த்தாலுமே பிச்சைக்காரங்க இருந்தாலும் சரி, ஏழ்மையாக இருந்தாலும் சரி, ஏழ்மையாக இருந்தாலும் சரி, நல்லா கேட்டுங்க. ஏழ்மை எளியவங்க பிச்சைக்காரங்க வெளியில் மட்டும் இல்லை, நம்ம நட்பு உறவுலையும் இருக்காங்க. அதை நம்ம பார்க்குறது தவறிடுறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, அதை நீங்கள் பார்க்குறதே இல்லை. நம்ம சொந்தக்காரங்களே ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறாங்க, கூட பிறந்தவங்களே இருப்பாங்க. ஏன் அதை பார்க்க மாட்டீங்க? அதை பாருங்கள் முதல்ல, அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது உண்மையான விஷயம். துணிமணி எடுத்து கொடுங்க, அதில் உங்களுக்கு ரொம்ப நல்ல புண்ணிய பலன் கிடைக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த குரு வக்ரகதி பலன் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுதான் நடக்க போகுது. நல்லா கேட்டுங்க. என்னவோ தெரியலையே, ஏதோ தெரியலையே, ரொம்ப கஷ்டப்பட்டுருந்துமே அப்படின்னா நீங்கள் புது பிறவி எடுத்து வந்த மாதிரி வந்து இந்த வக்ரகதி பலனை அனுபவித்து ஒரு மாற்றத்தை உருவாக்கி அதில் சந்தோஷப்பட போகிறீங்க. இதுதான் உண்மையான விஷயம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்புன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.